ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் ரீசெண்டாக வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்க ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சீமான் அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்த கரும்பு விவசாய சின்னத்தை வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட வந்து பிடுங்கி வேறு ஒரு தெலுங்கு தேச கட்சிக்காரங்களை கொடுத்துட்டாங்கன்னு. இதனால் இப்போ அவர் வந்து சின்னம் இல்லாமல் தான் எல்லா மக்களையும் வந்து ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா அப்படி அவர் சின்னம் இல்லாமல் மக்கள்கிட்ட ரீச் ஆகிட்டு இருக்கிறதுனால தான் அவர் வந்து இன்னும் நிறையா மக்களை வந்து அவர் போய் சென்றடைகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி இதில் இன்னொரு அவரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோர்ட்டில் வந்து இந்த கேஸை இதை கேஸாக போட்டு கொண்டு வந்தாங்க. கரும்பு விவசாய சின்னம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் கோர்ட்டில் வந்து அது அவங்களுக்கு கொடுத்தாச்சு, அந்த தெலுங்கு தேச கட்சிக்காரங்களுக்கு கொடுத்தாச்சு, அதனால் வந்து திருப்பி உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு புதிய நியூஸ் என்னென்னா, ரீசெண்டாக இப்போ தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறதுல வந்து மைக் சின்னம் வந்து நம்ம சீமான் அண்ணனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது அலாட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம தேர்தல் ஆணையம் சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. பட் இதில் வந்து இன்னும் நம்மளோட அஃபிஷியலாக வந்து அவர் அறிவிக்கலை. பட் தேர்தல் ஆணையம் அறிவித்த மைக் சின்னம் மட்டும் நம்ம சீமான் அண்ணனுக்கு வந்து ரீச் ஆகி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா எந்த கட்சியுமே வந்து யாருமே மைக் இல்லாமல் வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. அதனால் சீமான் அண்ணனுக்கு வேறு யாரும் அவர் போய் பிரச்சாரம் பண்ண அவசியமே இல்லை. அவங்களே வந்து மற்ற கட்சிக்காரங்களே அவங்களே வந்து பிரச்சாரம் பண்ணுற அளவுக்கு போயிடும். பார்க்கலாம். இந்த தேர்தலில் சீமான் அண்ணனோட சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது வந்து மைக்குன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. பட் அவர் சைடில் இருந்து இதுக்கு இது வரைக்கும் எந்த இதுவும் வரல அப்படின்றாங்க. இந்த சீமான் அண்ணனோட மைக் சின்னத்தோட ரிசல்ட் என்னன்றதை நம்ம தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்க்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையிலும் அவரோட பேச்சும் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கமெண்ட் கீழே கமெண்டில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.